வா, சூப்பராக இருக்குல்ல ஃபோட்டோ. ஓகே, ஸோ நம்ம வந்து இப்போ இந்த ஹால்லேருந்து இப்போ நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம வந்து கீழே போகிறோம். மேல் திருப்பதியிலேருந்து கீழ் திருப்பதிக்கு இப்போ வந்து கிளம்பியாச்சு. ஸோ ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி அந்த கவர்மெண்ட் பஸ்லேயே நம்ம வந்து இப்போ போயிட்டுருக்கோம்.
இங்கேருந்து கீழே இறங்குறோம். வீடு வந்து ரொம்ப thanks.
கீழே போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம சென்னையிலேருந்து வந்த நம்ம ட்ராவல்ஸோட பஸ் வந்து நமக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்கள் நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே.
ஸோ அதுக்கு நம்ம திருப்பி மாறணும்.
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா
ஸோ நல்லபடியாக தரிசனம் முடிஞ்சு இப்போ வந்து நம்ம கீழே போயிட்டுருக்கோம். ஸோ கீழே போயிட்டு அப்படின்னுட்டு நம்ம பார்க்கலாங்க.
இந்த சைடில் இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு மால்லாம் இவர் சொல்கிறது கேட்குதான்னு தெரில, ஆனால் கேட்டிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக கோயிலுக்கு போயிட்டு நம்ம டைம் கிடச்சா கொஞ்சம் மேலேயே கொஞ்சம் நிறைய பிளேசஸ் வந்து பார்க்கலாம், எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் என்னாச்சு, கொஞ்சம் லேட் ஆனதுனால ஒன்றும் பண்ண முடியல.
எங்கே பிடிக்கணும்?
ஸோ ஏன்னா இது வந்து குரூப் டூரு ப்ளஸ்ஸு அந்த ட்ராவல் ஏஜென்சி அவர் கைடு வந்து கண்டினியூவாக சொல்லிகிட்டே இருந்தார், எங்கேயும் போகாதீங்க, ஸோ நம்ம எல்லோரும் வந்ததுக்கப்புறம் கீழே ட உடனே போகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிகிட்டு இருந்தார். ஆல்ரெடி டைம் ஆகிடுச்சி அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார்.
குரங்கு வந்து எடுத்துட்டு போ.
ஸோ அதனால் எங்கேயுமே பார்க்க முடியல. ஸோ அதனால் கீழே இப்போ போயிட்டுருக்கோம்.
ஓஹோ, டிராஃபிக் ஜாம், டிராஃபிக் ஜாம். வண்டி ஒரு பத்து நிமிஷம் நிற்கும்.
ரெஸ்ட் ரூம் போகிறவங்க போயிட்டு வாங்க. இடையில குரங்கு வந்தால் எங்களுக்கு தெரியாது.
இல்லை இல்லை, கோயில்.
ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி tirupati பார்த்திங்கன்னா ஒரு ஏற்காடோ இல்லை ஒரு ஏலகிரிக்கோ போயிட்டு வர ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க இருக்குது. ஆக்சுவலாக நல்லா கிளைமேட் வந்து இந்த தடவை சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப டிசம்பருங்கிறனால ரொம்ப சில்னஸாகவே இருந்தது.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆக்சுவலாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஆ,
மெயினாக கிளைமேட்டு தான் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை வந்து ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் நம்ம வந்து ஸ்டே பண்ணி இருந்தோன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
அவ்வளோதான். கோயிலுக்கு உள்ள நீங்கள்
இல்லை, மேலே ஆலோசனை
tirupati பொறுத்த வரைக்கும் நிறைய வாட்டி வந்து சிலவங்க போவாங்க.
அவங்க
எவ்ரி த்ரீ மந்த்ஸ் இல்லாட்டி எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் அந்த மாதிரி பிளான் பண்ணி போயிட்டுருப்பாங்க.
ஆ
ஸோ எப்போ போனாலும் சரி, இந்த டிசம்பர் மந்த் வந்து நம்ம கண்டிப்பாக போயே ஆகணுங்க.
இல்லை
இந்த கிளைமேட்டுக்காக கண்டிப்பாக நம்ம வந்து கோயிலுக்கு போன மாதிரியும் இருக்கும், ப்ளஸ் ஒரு இந்த கிளைமேட்டை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரியும் இருக்கும்.
ஆ
ஸோ மேக்ஸிமம் ஸ்டே பண்ணுற மாதிரி பார்க்கலாம்.
ஆ ஆ
பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு அந்த ஹைட் வந்து கம்மியாக இருந்த மாதிரி இருக்குது இந்த மவுண்டெயின் பார்த்தீங்கன்னா. ஆனால் நிறைய ஹேர்பின் பெண்டுங்க. இறங்கும்போது பார்த்தீங்கன்னா ஏறுறத விட நிறைய ஹேர்பின் பெண்டு. ஸோ பாதி பேருக்கு தலையை சுற்ற ஆரம்பிச்சிச்சு. இன்னும் கீழே இறங்குனதுக்கப்புறம் தான் தெரியும் எத்தனை பேர் வந்து வாமிட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பஸ்ஸுமே கவர்மெண்ட் பஸ் வந்து ரொம்ப ரேஷாக ட்ரைவ் பண்ணுறாங்க. இந்த அவங்களுக்கு வந்து டெய்லி ட்ரைவ் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால ஸோ அந்த ஹேர்பின் பெண்ட்லாம் பயங்கரமாக ஸ்பீடாக டேர்ன் பண்ணுறாங்களா. ஸோ நிறைய பேருக்கு வந்து என்ன சொல்கிறது, அது ஒரு வாமிட் பண்ணுற மாதிரி ஒரு சென்சேஷனே வருதுங்க.
கை தான் வலிக்குது.
ஓகே, கீழே வந்தாச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் சென்னையிலேருந்து வந்த ப்ரைவேட் பஸ் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஏறணும். அது வெயிட் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வரல. அதனால் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அந்த ரோட்லேயே. ஸோ அப்படியே கொஞ்சம் சீனரிஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். அந்த மலையை ஏற்றலாம், அந்த மவுண்டன் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த என்ட்ரன்ஸும் சூப்பராக இருக்குது. அதை வந்து ஜஸ்ட் அப்படி பார்த்துட்ருக்கோம். ஸோ பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பஸ் வந்ததுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே அந்த பஸ்ஸில் ஏறிட்டு நெக்ஸ்ட்டு வந்து சென்னை கிளம்ப வேண்டியதான்.
எங்கே ராம?
ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் டிஃபன் ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புற மாதிரி பிளானு.
அந்த மலை அங்கே மேலே ஒரு கோபுரம் தெரியுது, அதுதான் முதல் இது. அது வரைக்கும் போகிறது தான் சார் கஷ்டம்.
எப்படி
ஸோ பார்க்கலாம், பஸ் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அவர்
நடந்து போகும்போது ஸ்டெப்ஸ்
அந்த ஃபஸ்ட்டு அந்த சைடு தான்
டிரைவர் என்ன பிளான்
எப்படி
போகிறதுக்கு.
வச்சுருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இருக்கும்னா இப்படி இருக்கும் சார். இப்படி மேலே பார்த்தீங்கன்னா மேலே ஸ்டெப்ஸ் தெரியும்.
அங்கே அங்கே போகும்போது யாரும் போகிறது இல்லையா இப்போ?
அதான்டா மொத மலை. டேய் அதான்டா மொத மலை. என்னடா அதுக்கு பிறகு தான்டா ஃபுல்லாக பிளைனாக வரும். அதில் ச நைட்டு பார்த்தீங்கன்னா அதான்டா சங்கு சக்கர நாமம். அந்த கோபுரம் தான் நாமம். இந்த பக்கம் சங்கு சக்கரம் தெரியுது பாரு.
ஸோ நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு போனதுனால ரொம்பவே என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ ஒரு அஞ்சு பேர் சென்னையிலேருந்து போனோம், எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ இந்த ட்ரிப்பு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோட நல்லா த தரிசனத்தை பார்த்துட்டோம்.
ம்
ஓகே, நம்ம பஸ்ஸும் வந்துருச்சு. ஸோ எல்லோரும் ஏறிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம வந்து பஸ்ஸில் ஏறிடலாம்.
ஆ ஓகே.
எங்கே நாங்கள் தான் உட்காந்துருந்தோம். நானும் அருணும் இங்கே தான் உட்காந்துருந்தோம்.
ஓகே, ஸோ ஒரு வழியாக எல்லோரும் பஸ்ஸில் ஏறி பஸ்ஸும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ போயிட்டுருக்கோம் இப்போது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பிளான் வந்து அவர் சொன்ன மாதிரி டிஃபன் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிடணும்னு சொல்லியிருந்தார். ஸோ ஈவினிங் டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சென்னைக்கு கிளம்பிட வேண்டியதான். ஸோ மேபி நைட்டு ஒரு லெவன் டுவெல் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஓகே, பார்க்கலாம்.
அவரை எழுப்பிடுங்க.
ஓ, கீழ் திருப்பதிக்கு அலமேலு மங்காபுரம் கோயிலுக்கும் போகிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரா?
சீக்கிரமாக யாரும் போனோம்னா சொல்லிடுங்க.
ஓகே, ஸோ கீழ் திருப்பதிக்கும் போயிட்டு அங்கேயும் அலமேலு மங்காபுரம் கோயிலுக்கும் போகிற மாதிரி சொல்கிறோம்.
நம்மளை மாட்டி விடுறதுலேயே இருந்தீங்கப்பா. எங்கே பார்த்தாலும் ஒரு கொஷின் கேட்டிங்கன்னா முதல்ல என்ன மாட்டி விட்ருவாங்க.
ஓகே, அப்போது எவ்வளோ டைம் ஆகும்னு தெரியல, இன்னும் லேட் ஆகலாம், பார்க்கலாம் எப்படின்னுட்டு. எல்லாத்துக்கும் சேர்த்து ஐம்பது கொடுங்க.
எடுங்க.
எல்லாம் கூட்டமாக தான் இருக்குது. அப்புறம் எல்லா ஹோட்டலும் பயங்கர ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. மக்கள் வெளியில் வெயிட் பண்ணி தான் சாப்பாடுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி கிட்டத்தட்ட அஞ்சு தான் ஆகிட்டு, சாரி அஞ்சு மணி ஆகுது. இன்னும் ஹோட்டல்ஸ்லாம் ஃபுல்லாக இருந்தது. இன்னும் பாதி பேர் லஞ்சே சாப்பிடலங்க.
No problem.
அஞ்சு மணி ஆகுது.
సరే సరే, మీ సంతోషం అది. ఇప్పుడు ఇంత అడగలే కదా, మీ ఇష్టం. ఏం కాదు,
ம் ஹோட்டல் பீமாஸா?
ஆ நல்லா இருக்கும் சார்.
இங்கேயா சாப்பிட போகிறோம். ஓ, இதான்
பார்த்துட்டு அப்படியே போகலாம்.
நோட் பண்ணியாச்சு.
இதுதான் மேலே சாப்பிட்றாங்க.
கீழ் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா வளைச்சி வளைச்சி ஃபுல்லாக பாலமாக தான் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க இப்போ tirupati. ஆனால் ஓகே, ஸோ பிஎஸ் ஃபோர் இதான் ஸ்நாக்ஸ்க்காக வந்திருக்க ஹோட்டல். ஸோ இது நல்லா ஃபேமஸான ஹோட்டலுங்க, நல்லா கிராண்டாக தான் இருக்குது. So snacks, sweets plus food எல்லாமே இங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க. நல்லா பெரிய ஹோட்டல் தான், ரொம்ப கிராண்டாக தான் இருக்குது. ஸோ ஒரு வழியாக டிஃபன் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து ஜஸ்ட்டு ஒரு டீ ஒன்று சாப்பிட்டுட்ருக்கோம் வெளியில். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே நெக்ஸ்ட்டு கீழே அந்த டெம்பிளுக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் தான் சென்னை கிளம்புற மாதிரி பிளானு. ஸோ இதுக்கப்புறம் நைட் ஆகிடுச்சி. ஸோ இதுக்கப்புறம் எதுவும் ரெக்கார்ட் பண்ண முடியல. இதோட நம்ம வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வேறு ஏதாச்சும் ட்ரிப்போ இல்லாட்டி வேறு ஏதாச்சும் ப்ளேஸ் போயிட்டு போஸ்ட் பண்ணலாம், பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.